Hi friends, welcome to G P Samayal. இன்றைக்கி செட்டிநாடு ஸ்டைலில் காளான் கிரேவி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: காளான் நல்லா கழுவி இந்த மாதிரி வெட்டி வச்சுக்கலாம். மசாலாவுக்கு எல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். மல்லி, பெருஞ்சீரகம், சின்ன சீரகம், கிராம்பு, ஏலக்காய், நட்சத்திரப்பூ, மிளகு, கசகசா சேர்த்துக்கலாம். லைட்டாக எண்ணெய் ஊற்றி தேங்காய் வறுத்து எடுத்துக்கலாம். வெங்காயத்தை வதக்கி அரைக்கிறதுக்கு தான், அதனால் கட் பண்ணாமல் சின்ன வெங்காயம் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கின உடனே அப்படியே ஆற வச்சு அரைச்சிக்கலாம். இப்போ ஆறத்துக்கு கொஞ்சம் தேங்காய் அரைச்சிக்கலாம். எண்ணெய் சூடாக இருந்தாலும் சின்ன சீரகம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் நறுக்கி சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்ச தக்காயம் தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு இதுலையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்ச தேங்காய் விழுதி சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். பட்டை கிராம்பு எல்லாம் அரைச்சோம்ல அது சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
இது நல்லா கொதிச்ச உடனே நீ காளான் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறிட்டு நம்ம மூடி வச்சிடலாம். காளான் வேகட்டும் வேகட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். நல்லா கிரேவி வந்து வந்துச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்ச உடனே நல்லா இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்தோடனே இறக்கிடலாம். கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். ரெடி ஆயிடுச்சு கிரேவி.